வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எல்லாத்தையும்
வீர வணக்கம்,
தலை தலை.
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்.
இப்படி வாங்கடா.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
அண்ணா பாருங்கடா, பாருங்கடா.
ஏய், கைய தூரமா இரு. வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
என்னண்ணா நீ ஏன்னா
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு. விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அப்படி வழி விடுங்கண்ணா.
லோகேஷ், லோகேஷ், கேமரா பேக்ல இருப்பா. ஏய், கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா லோகேஷ்.
மறைக்குது.
ஒண்ணு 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 அப்படியே அப்படியே.
கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா. செஞ்சுடர், செஞ்சுடர்.
பேசுறேன் பேசுறேன்.
ஏய், கேமரா வருதுடா. சார், கொஞ்சம் கை மேல வச்சு.
அண்ணா, கேமரா மேன கொஞ்சம் பின்னாடி வாங்களேன், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க. அண்ணா, கேமரா மேன கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா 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 அண்ணா, அப்படி வாங்கண்ணா.
கொஞ்சம் பேக்ல வாடா. டேய், லென்ஸ் விட்டு வந்துடா.
கொஞ்சம் ஒன் சைடா இல்லைண்ணா.
அண்ணா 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 அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வந்து இது பண்ண வாண்ணா. அண்ணா அண்ணா.
அண்ணா, எடுண்ணா.
லோகேஷ்.
லோகேஷ்.
வெளில வச்சு எடுண்ணா, மேலே ஏறிக்கண்ணா.
ஒரு ஆள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ற.
இதுல முடியாது, இதுல முடியாது.
லோகேஷ், கேமரா பேக்ல யாரா மொபைல் இது?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர்,
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர்,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அண்ணா முடியும் அப்படி வாண்ணா. அண்ணா
நான் அவங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. வந்து பாருங்க.
இருப்பா.
எல்லாரும்
அண்ணா
அவரை நம்ம தூக்கிட்டு
அண்ணா இப்படி நவுறுண்ணா.
எடுத்து
இவ்வளவு பேருக்கு நம்ம கூட காப்பாற்ற முடியாம போச்சு சாமி.
செல்வனா செல்வனா செல்வனா
வாண்ணா.
ஐயோ.
செஞ்சு
கொஞ்சம் விடுங்கண்ணா. நான் செஞ்சு விடுண்ணா. கொஞ்சம் வந்துண்ணா, இப்படி வந்துண்ணா. தலைவர் மூஞ்சி நீ தானே மறைக்கிறேண்ணா. பின்னாடி இல்ல, கொஞ்சம் தலைவர் ஃப்ரீயா தெரிவார்ல.
கொஞ்சம் வழிவுண்ணா.
போனா போயிடு.
ஃப்ரீயா விடு.
ஏய், இரா.
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு. வா வா, ஃப்ரீயா விடு. அம்மா அம்மா, என்னப்பா வேணும்? ஃப்ரீயா விடுப்பா.
என்ன ரவி அப்படி பண்ணுகிற?
நோ நோ, ஃப்ரீயா நில்லு, ஃப்ரீயா நில்லு, ஃப்ரீயா நில்லு. அண்ணா, சைடுல வா.
இரு இரு, விடு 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 விடு, போலீஸ் அவர் விடுங்க, நம்ம தலைவர் பாக்குறாரு.
இருக்குது, நான் லைட்டா இப்படி நில்லுண்ணா. நீ ஏன் மாத்தி நின்னுக்கிற? நான் தலை மாதிரி போனா.
இல்லையா இருக்கும்.
ரெண்டு கோரிக்கை முக்கியமான கோரிக்கை. பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கணும். நாளைக்கு மாயாவதி வராங்க, அது வரைக்கும் பார்வை வைக்கணும்ன்றாங்க. ரெண்டாவது வந்து அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அடக்கம் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. பார்ட்டி ஆஃபீஸில் வைக்கிறது அவர் ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அது எனக்கு தனியாக அப்படின்றாங்க.
அண்ணா அப்படி நோந்துருங்க. கொஞ்சம் இப்படி திரும்ப நில்லுங்க. பேச வைக்கிறது.
ரைட் சார், ரைட் சார். நீங்களும் முடிஞ்சா
கொஞ்சம் வந்துரு, நான் ஓரம் ஓரமான வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்களை என்ன சுத்திக்கிட்டு எங்களை யாருக்குமே கேட்கல.
ராஜேந்திர அண்ணன் அண்ணன் போன்
ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு வாங்காத, இங்க இடம் இல்லை, இடத்த டிசைட் பண்ணாம எடுத்துட்டு வராதுன்றாங்க. அங்கேயுமே நான் சொன்னேன் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், நான் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன்.
நான் நேற்று நைட்டு பேசி இப்போ காலையிலையும் பேசினேன் அவர்கிட்ட.
எங்க கிட்ட ஒரு கேம் இல்லை, நான் எங்க கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்கண்ணா, எம்எல்ஏ கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்கண்ணா. சரி, ஏதாவது முக்கியமாக போராடக்கூடிய அட்வொகேட் இருந்தால் அவங்க இவங்க போயிட்டு சிஸ்டர் போயிட்டு ஐஜி போய் பார்த்து ஏதோ பேசிட்டு வந்தாங்க. இடத்த ஒரு 2 ஹவர் வெயிட் பண்ணாங்க. 2 ஹவருக்குள்ள நாங்கள் என்ன பண்ணோம், போராட ஆரம்பிச்சோம்.
இல்லை, இப்போ அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, சிஎம் தான் சார் பேசணும், எங்கள் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு.
அதுக்கு நாங்கள் என்ன கேட்டோம், அரசாங்கத்துலேருந்து யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசுகிறோம். உங்களால் முடியல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க.
அவர் நம்பர் இருக்கா?
அவங்க எங்களுக்கு உத்தரவாதம் கூப்பிட்டோம்.
எடுக்கணும் எடுக்கணும்
இடமே இல்லை.
எடுக்கணும்.
என்ன பண்றாங்கன்னா,
தம்பி கொஞ்சம் விலையை இல்லை, வெளில காற்று வரட்டும்.
உட்கார்ந்து லெட்டர் கொண்டு கொடுக்குறாங்க. நான் சொன்னேன், சார் உங்ககிட்ட பர்மிஷன் அரை மணி நேரம் கேட்டா தர மாட்டாங்க.
இங்க இருந்து முதல்ல வெளியேற்றுங்க சார்.
நம்ம என்னென்ன பண்றோம்,
உள்ள வந்தனால எல்லாம் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னாங்க.
நாம என்னென்ன பண்றோம், நாம ஏதாவது தப்பு பண்ணா பரவாயில்ல, யாராவது டிஸ்டர்ப் பண்ண, இங்க என்ன டிஸ்டர்ப் பண்றாங்க? இதுதான் நான் காலையில இருந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க.
பத்தினி குழி போயிட்டு சொல்லி பத்தினி.
ஹலோ, காலைல ட்ரை பண்ண, 2-3 தடவை ட்ரை பண்ணேன்.
செல்வனா போய் பின்னாடி போய் நின்னுங்க.
அவங்க அதாவது போஸ்ட்மார்ட்டம்
எல்லாருக்கும் இடைஞ்சலா, எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. வா வா செல்வனா, இப்படி வா.
மாயாவரம் பார்ட்டி ஒரு இடத்துல
பின்னாடி வேணாம்.
அதுக்கு வந்து அவங்க திருப்பூர் ரயில்வே காலனி அந்த பக்கத்தில் பெரம்பலூர்ல.
அண்ணா, உங்க காலில் வேணா ஊட்டுமா சொல்றேன், தள்ளி வாங்க. அண்ணா, உங்க காலில் ஊட்டுமா, தள்ளி வாங்க.
இவானா
வீடியோ எடுத்துருக்காங்க. நீ இப்போ உள்ள போய் நின்று நான் கேட்கறேன். இப்போ அங்கே போய் நின்றா சாதிக்க போறேன் கேட்கறேன்.
ரெண்டாவது கோரிக்கை வந்து அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் இருக்கு, பார்ட்டி ஆஃபீஸ் அது பக்கத்தில் தான் மர்டர் ஆச்சு.
அறிவு இல்லாதவங்க தலை இப்படி சுட்டு போய் நின்று போனா உங்களுக்கு அறிவு இல்லாத நான் கேட்கறேன்.
அது ஒரு 20 சென்ட் இடம். அந்த பார்ட்டி ஆஃபீஸுக்குள்ள காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்க உடலை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க.
அறிவு நான் கேட்கறேன்.
இது ரெண்டுக்கும் அவர் வந்து முதல்ல போலீஸ் கமிஷன்கிட்ட பேசினா அது முடியாது, எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் கார்பரேஷன் கமிஷன்கிட்ட பேசினாங்க, ராதாகிருஷ்ணன் சார்கிட்ட பேசினா அவர் வந்து சார் இதை நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது, கவர்மெண்ட் தான் சார் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அண்ணா எங்கண்ணா போறா? இருண்ணா.
அதனால அண்ணன்கிட்ட பேசிட்டு எங்கள் கூட்டம் நிறைய வருது, அது எல்லாம் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் போலீஸ் அது கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் பண்ணால் நல்லா இருக்கும். அவங்க ஒன்றும் எமோஷனாக இருக்காங்க, கொஞ்சம் மறுபடியும் உட்காந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆச்சுன்னா அப்புறம் அமைதியாயிடுவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் அந்த ரயில்வே லீவு கான்ட்ராக்ட் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கிளம்பி பேசிட்டு.
யாரும் வாங்கல, எதுக்கு உள்ளே? ஏப்பா கொஞ்சம் இருங்கப்பா.